வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime season two ஓட எபிசோட் தேர்ட்டி டூ தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம குராமாவுக்கும் நம்ம கராசுக்குமான சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. இதுல எப்படியோ தன்னோட ஃபைனல் அட்டாக்கா நம்ம குராமா அந்த கராசுவை எப்படியோ கொன்னுட்டான். அதை கொன்னதுக்கு அப்புறம் இந்த டீமே சந்தோஷமாயிரும். அவனுங்களும் மேலே ஏறி வந்துருவானுங்க. ஆனா டொக்ரோட டீம் பெருசா கவலையே பட மாட்டானுங்க. இவனுங்க கவலைப்படாம இருக்கிறத பார்த்தாலே எனக்குமே சந்தேகமா இருக்கு. சோ இப்ப நம்ம உராமிஷி வந்து நம்ம குராமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ரிசல்ட்ஸை அறிவிக்க போவாங்க. ஆனா இந்த ரிசல்ட்ஸ் நம்ம உராமிஷி டீமுக்கு சாதகமா இருக்காது. ஏன்னா கராசு தான் ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இது கேட்ட உடனே டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா கராசு செத்து போயிட்டான், நம்ம குராமா மட்டும்தான் உயிரோட இருக்கான், ஆனா கராசு தான் ஜெயிச்சான்னு சொல்லிடுவாங்க. இது எப்படா பாசிபிள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடனே உராமிஷி பக்கத்துலதான் இருப்பானா, வேக வேகமா போய் அந்த ஜூரி கிட்ட போயிட்டு, என்ன நீங்க கவ இது பண்றீங்க, இது எப்படி பாசிபிள், நம்ம குராமா தானே உயிரோட இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே ரிங் அவுட் முறையில நம்ம கராசு தான் ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நம்ம குராமாவுமே அதை ஒத்துக்குருவான். அப்படி என்னதான் உண்மையிலேயே நடந்துச்சு அப்படின்றத பாக்குறதுக்காகவே ஒரு குறும்படத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. உடனே இந்த கமெண்ட்ரேட்டரும் அந்த குறும்படத்தை போடும். அப்படி போட்ட உடனே ஃபர்ஸ்ட் நம்ம கராசுவோட எக்ஸ்ப்ளோசிவ் நம்ம குராமாவை சுத்தி இருக்கும். சுத்தி இருக்கிற ஒவ்வொரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸா வெடிக்க ஆரம்பிச்சு நம்ம குராமாவுக்கு காயம் ஏற்பட்டு அவன் கீழே விழுந்துருவான். அப்பதான் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கவுண்ட் டவுன் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம குராமா பாதி வழியில எந்திரிச்சிருப்பான். ஆனா ஃபுல்லா எந்திரிச்சிருக்க மாட்டான். அப்படி ஃபுல்லா எந்திரிக்காம அவன் அட்டாக் பண்ண டைமை கனெக்ட் பண்ணோம்னா அது கரெக்டா பத்து செகண்ட தாண்டி தான் இருக்கும். சோ டென் கவுண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அதுல ஒரு காரணத்தினால நம்ம குராமா தோத்துட்டதா அறிவிச்சிருவாங்க. வேற எதுவுமே பண்ண முடியாது. இப்ப குறும்படத்தை போட்டு காட்டிட்டாங்க. சோ நம்ம குராமா ஜெயிச்சதா ஆர்கியூ பண்ணவே முடியாது. அதனால இவனுங்களும் அதை ஒத்துக்கிட்டு போயிருவானுங்க. நம்ம குராமா இந்த மேட்ச்ல தோத்துட்டான், ஆனா ஃபைட்ல ஜெயிச்சிட்டான் அப்படின்னு நம்ம கோபரா சொல்லும் போது இந்த எல்டர் டொக்ரோ என்ன சொல்லுவானா, நீங்கெல்லாம் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன், இப்போதைக்கு அவன் தப்பிச்சு மட்டும்தான் போயிருக்கான். என்னோட விஷயம் என்னன்னு தெரியுமா, இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சா நீங்க எல்லாரும் சாகுறது தான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். உடனே நம்ம ஹியேவும் அப்படியா, அப்ப என்னோட ஆசையும் கேளு, நான் ஒருவேளை இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிச்சேன்னா இந்த டோர்னமெண்ட்டை நடத்துறவன் எல்லாரும் சாகணும்னு தான் நான் விஷ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா ஏற்கனவே இந்த டொகுரோ பாதி பேரை கொன்னுட்டான் இந்த சாக்கியோ சொன்னதுனால. சோ மிச்சதுக்கு இப்ப சாக்கியோ மட்டும்தான் உயிரோட இருக்கான். சோ இப்ப திருப்பி சண்டையோ ஆரம்பிப்பாங்க. எல்டர் டொகுரோ தான் சண்டை போட போறதா சொல்லுவான். நீங்க யாரு வேணாலும் வாங்க, உங்களை கொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லுவான். ஆனா அவனை தடுத்துட்டு இந்த பூயி உள்ள இறங்குவான். இப்ப இந்த பூயி நார்மலா முன்னாடி வரவன் கிடையாது, இப்ப அவனாவே முன்னாடி வரான். சோ இவன் கூட யாரு சண்டை போட போறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஹியே தான். நம்ம ஹியே என்ன சொல்லுவானா, நான் அந்த டொகுரோவை தான் தோக்கடிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா அந்த கெங்காய்க்கு அந்த டொகுரோ என்ன பண்றான்றத பார்த்ததுக்கு அப்புறம் நான் உனக்கே அந்த டொகுரோவை விட்டுட்டேன். சோ நீ டொகுரோவை தோக்கடிச்சுக்கோ, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜோட சென்டருக்கு வந்துருவான். வந்த உடனே இந்த புய் எப்பயும் போல அவனோட ஆக்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏற்கனவே அவன் போன செமிஃபைனல்ஸ்ல இதே மாதிரி ஒரு ஆக்ஸை கிரியேட் பண்ணியிருப்பான், எங்க இருந்தோ காத்துல இருந்து. அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் மேனிஃபெஸ்டேஷன் இது. சோ இப்படி கிரியேட் பண்ற ஆக்ஸ் அவனே ஒன்பது அடி இருக்கானா, அவனை விட எக்ஸ்ட்ராவா ஒரு அடி சேர்த்து பத்து அடியில ஒரு ஆக்ஸை கிரியேட் பண்ணுவான். இது நம்ம ஹியேவோட டபுள் மடங்கு சைஸ். நம்ம ஹியேவும் இதே மாதிரி தன்னோட கையில அவனோட பவரை சீல் பண்ணிட்டு வந்திருப்பான். இதை பார்த்தோன்னே குராமாவுக்கு தெரிஞ்சிரும், கண்டிப்பா இந்த ஹியே ஏதோ ஒரு பவரை தான் தன்னோட கையில சீல் பண்ணியிருக்கான், அதுக்காக தான் ஒரு சீலையும் தன்னோட கையில ஒட்டி இருக்கான். அதை மட்டும் அவன் ரிலீஸ் பண்ணானா கண்டிப்பா இந்த அரேனாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம குராமா நினைப்பான். ஏன்னா அது டீமன் ரியல்ம சேர்ந்த பிளாக் டிராகனோட பவர். இப்ப சண்டை ஸ்டார்ட் ஆகும். சண்டை ஆரம்பிச்சோனே இந்த புய் அவனோட ஆக்ஸ வச்சு நம்ம ஹியேவை தாக்குறதுக்காக வருவான். ஆனா நம்ம ஹியேவோட ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அட்டாக்ஸ்ல இருந்துலாம் நம்ம ஹியே ஈஸியா தப்பிச்சிருவான். அப்ப இந்த ஹியே என்ன பண்ணுவானா, அவனோட ஆக்ஸ்ல இருந்து நல்லா ஒரு பெரிய கல்லா எடுப்பான். அந்த டோர்னமெண்ட் ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த கல்லை எடுத்து அந்த கல்லு எல்லாத்தையும் இவன் மேல தூக்கி போட ஆரம்பிச்சிருவான். எல்லா கல்லுல இருந்துமே நம்ம ஹியே ஈஸியா தப்பிச்சிருவான். இந்த கல்லை வச்சோ இந்த ஆக்ஸை வச்சோ நம்ம ஹியேவை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஆக்ஸ்லயும் சரி இவன் தூக்கி போற கல்லுலயும் சரி எந்த விதமான ஸ்பிரிச்சுவல் பவருமே இருக்காது. இந்த மாதிரி நான் ஸ்பிரிச்சுவல் அட்டாக்ஸ் எல்லாம் அவனை ஒண்ணுமே பண்ணாது நம்ம ஹியேவை. நம்ம ஹியேவுமே அதுக்கு மேல தப்பிக்க கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்செட்சு ரெங்கோகு ஷோ அப்படின்னு ஹியூமன் ரேமோட ஃபயர் இருக்குல்ல, அதை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த புய் டக்குன்னு மேல இருந்து வந்து தாக்குறதுக்காக வருவான். அப்ப அவனோட ஆக்ஸையுமே தன்னோட கையில அவன் நிறுத்திடுவான். தன்னோட ரெங்கோக்கு ஷோன்ற இருக்கிற அட்டாக் இருக்குல்ல, அந்த அட்டாக்கை வச்சு நிறுத்திடுவான். நிறுத்தினது மட்டும் கிடையாது, அந்த பவரை யூஸ் பண்ணி அவன் அந்த ஆக்ஸையுமே ரெண்டா உடைச்சிருவான். உடஞ்ச ஆக்ஸ் அந்த பக்கம் இருந்து நேரா ஸ்டேடியத்திலே போய் பட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக். அது பட்ட உடனே திரும்பியும் இந்த புய் இன்னொரு ஒரு ஆக்ஸ் எடுப்பான். நீ தேவையே இல்லாம என் கூட விளையாண்டுகிட்டு இருக்க, இந்த மாதிரி ஆக்ஸ் எல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ணாதுன்னு உனக்கு இந்நேரத்துக்கு புரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆக்ஸையும் கையிலே வேப்பரைஸ் பண்ணிடுவான். நீ உன்னோட பவரை ரிலீஸ் பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹியே சொன்ன உடனே இந்த புய் இப்பதான் பேச ஆரம்பிப்பா. இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே இந்த புய் வாயை திறந்து பேசவே இல்லையா. சோ இப்பதான் அவன் முதல் முறையா பேசுறான். பேசுறவன் என்ன சொல்லுவானா, எனக்கும் புரிஞ்சு போச்சு, இந்த ஆர்மரை போட்டுக்கிட்டே என்னால உன்னைய தோக்கடிக்கவே முடியாது, சோ அதனால இந்த ஆர்மர் ரிலீஸ் பண்றேன்னு இந்த ஆர்மர் இப்படி தூக்கி போடுவான். பார்த்தா அதோட வெயிட் டன் கணக்குல இருக்கும் போல. அதெல்லாம் வந்து கீழே வந்து பள்ளத்தையே உருவாக்கும். நம்ம கோகு இதே மாதிரி ஒரு ஆர்மர் போட்டிருப்பான்ல, நம்ம டிஎன் கூட சண்டை போடுறதுக்கு முன்னாடி கூட கழட்டி போடுவான். சோ அந்த மாதிரியான ஒரு ஆர்மர் தான் இதுவும். ஒரு வெயிட்டான ஆர்மரை தன்னை போட்டு தன்னோட பவர்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கான். ஆனா இது தன்னோட ஆப்போனன்ட் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்துறதுக்காக கிடையாது, தான் கிட்ட இருந்து தன்னோட ஆப்போனண்ட்டை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஏன் அப்படின்னா இவனாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு பவர் இவனுக்குள்ள இருக்கான். அந்த பவரை ரிலீஸ் பண்ணா எல்லாருக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லிதான் இந்த ஆர்மரே அவன் போட்டிருக்கானா. இப்ப அவனோட பவரை அவன் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இது இல்லாம கண்டிப்பா நம்ம ஹீயவை தோக்கடிக்கவே முடியாது. அவன் பவர் ரிலீஸ் பண்ண உடனே எல்லாருமே பாப்பாங்க, ஏன் அப்படின்னா இந்த பவர் மூலமா அவன் தானாவே அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருவான் காத்துல. இதோட பேரு பேட்டில் ஆரா. இந்த பேட்டில் ஆரா இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அவன் மிதக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டில் ஆரா இது. இதை பார்த்தோன்னே நம்ம ஹியேவும் அவனோட பவர் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். சோ நம்ம ஹியேவும் தன்னோட பிளாக் ஃபிளேம் அந்த பவர் இருக்குல்ல அதை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சு அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமா இவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அந்த சண்டைக்கு நடுவுல இந்த பூயி அட்டாக் பண்ண கிராஸ் ஆரா அப்படின்ற அட்டாக்க அந்த பூயிக்கே திருப்பி அனுப்பிச்சு விட்டுருவான். அதாவது அவன் முன்னாடி போயிட்டு டக்குன்னு விலகிடுவான். அந்த அட்டாக்க அவன் மேலே பட்டுரும். அந்த கிராஸ் ஆரா ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக் போல. அதனால அந்த ஸ்டோர் இந்த டோர்னமெண்ட்ல அந்த ஸ்டேஜ் இருக்குல்ல அதுலயே நடுவுல பெரிய ஒரு பள்ளம் கிரியேட் ஆகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அட்டாக்கு. ஆனா அந்த அட்டாக்கு அவனை ஒண்ணுமே பண்ணாது. அது அவனோட அட்டாக் தான். அந்த அட்டாக் அவனே என்ன பண்ண போகுது? சோ அந்த அட்டாக்ல இருந்து அவன் ஈஸியா தப்பிச்சிருவான். தப்பிச்சுட்டு நீயும் என் கூட விளையாண்டுகிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன், உன்னோட பவரை இன்னும் ரைஸ் பண்ணு, அப்பதான் இந்த சண்டை இன்னும் கலக்கட்டும்னு சொல்லுவான். உடனே நம்ம ஹியேவும் அவனோட சீலை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ அவன் சீலை ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சோடனே நம்ம குராமாவுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும், கண்டிப்பா அவன் அந்த கொக்ரியோ அட்டாக்க அவன் மாஸ்டர் பண்ணிட்டான் போல, அதனாலதான் அவன் அந்த சீலையை இப்படி கட்டி வச்சிருக்கான் அப்படின்னு. நம்ம ஹியே சொல்லுவான், இதை ரிலீஸ் பண்ணிட்டா இதை திருப்பி எப்படி கட்டுறதுன்னு எனக்கு தெரியாது, சோ அதனால நீ செத்து போயிட்டீன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, ஏன்னா இதோட பவரை என்னால கூட கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவான். சோ இப்ப அவனை சுத்தி அந்த பிளாக் டிராகனோட பிளேம்ஸ் எல்லாமே அவனை சுத்தி வர ஆரம்பிச்சிரும். அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் எக்ஸ்போனன்ஷியலா ரைஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அவ்வளவு அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர். இவ்ளோ ஸ்பிரிச்சுவல் பவரோட இப்ப அந்த புயிய அவன் எதிர்க்க போறான். இந்த பவரோட சேர்த்து நம்ம புயியோட பவருமே அதிகம் தான். இந்த ரெண்டு பவரும் கிளாஷ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த அரேனாவே இருக்காது. இப்படி ஒரு ஃபைட்டை தான் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல நம்ம ஹியே ஜெயிக்க போறானா இல்ல இந்த புயி ஜெயிக்க போறான்றத பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.